Hello friends, welcome to my channel. நம்ம நெல்லிக்காயில் நிறைய விதமான ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருப்போங்க. நெல்லிக்காய் சாதம், நெல்லிக்காய் பச்சடி, நெல்லிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் தொக்குன்னு நிறைய செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தோட சுட்ட அப்பளமோ இல்லை வடகமோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு குக்கரில் சேர்த்து நல்லா கொலையை வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கு. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரமல்லி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே நாலு பல்லு பூண்டு தோல் நீக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை அந்த தண்டோடு அப்படியே சேர்த்துக்கலாங்க, நல்லா சுவையாக இருக்கும். அது கூடவே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு உரல் இருந்தால் நீங்கள் உரலை சேர்த்து இடிச்சும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். லைட்டாக அங்கங்கே அந்த பூண்டு அந்த செலவு பொருளை தட்டுப்படுற மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இன்னொரு மிக்சர் ஜாரில் ரெண்டு மரம் நெல்லிக்காய் எடுத்துருக்கேங்க. நல்ல பெரிய நெல்லிக்காய் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூட நல்ல பழுத்த நாட்டு தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்து அதையும் நீள வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா புளிப்புள்ள தக்காளியாக சேர்த்துக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். நெல்லிக்காயில் இருக்கிற புளிப்புக்கு இந்த ரெண்டு தக்காளி போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக அகலமாக ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த நெல்லிக்காய் தக்காளி விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் இருந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட வேக வச்சு வச்சுருந்த பருப்பும் அந்த தண்ணியும் அப்படியே இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த நெல்லிக்காய் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு புளி எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. அந்த நெல்லிக்காயிலும் தக்காளியில் இருக்கிற புளிப்பே போதுமானதாக இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. உப்பு புளிப்பெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, நான் கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் மிக்சர் ஜாரில் செலவு பொருள் அரைச்சி வச்சுருந்தீங்களா, சீரகம், மிளகு, வரமல்லி அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுருவோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். வரமிளகாயும் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த நெல்லிக்காய் ரசத்தை இது கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்ததுக்கப்புறமா இந்த நெல்லிக்காய் ரசத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த ரசத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே அப்படியே நல்லா நுரைச்சி வரணுங்க. தள தளன்னு கொதிக்க வைக்க வேண்டாம், லைட்டாக நுரைச்சிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நுரைச்சி வந்து ஆரம்பிக்கிற டைமில் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட தூவி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சா போதும். இந்த மாதிரி நல்லா தொலை தளன்னு கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை இறக்கி ஒரு சர்விங் பவுலில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான நெல்லிக்காய் ரசம் ரெடி. இது சுட சுட சாதத்தோடு வச்சுட்டு அப்பளமோ வடகமோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நெல்லிக்காய் ரசம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.